என் பெயர் தீபன். நான் பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் அவள் இருக்கின்ற தெருவில் என் பைக் பஞ்சர் ஆகிவிட்டது. அப்பொழுது அக்கம் பக்கம் யாரும் இல்லை. பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டிற்கு போய் கதவை தட்டி உதவி கேட்டு பார்க்கலாம் என்று நினைத்தேன். அவளும் கதவை திறந்தாள். யார் என்று கேட்டாள். வண்டி பஞ்சர் ஆகிவிட்டது, உங்களுக்கு தெரிந்த மெக்கானிக் நம்பர் இருந்தா கொடுங்க என்று கேட்டேன். அவளும் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி மெக்கானிக்கை வரவழைத்தாள். அவரும் என் பைக்கின் டயரை கழட்டி கொண்டு பஞ்சர் ஓட்டுவதற்காக கடைக்கு போய்விட்டார். உடனே அவள் மெக்கானிக் வரும் வரை என் வீட்டில் வந்து உட்காருங்கள் என்றாள். நானும் அவள் வீட்டிற்குள் சென்றேன். அவள் புர்கா போட்டுக்கொண்டு இருந்தாள். அவளின் முகத்தை மட்டும் பார்த்தேன். நன்றாக அழகான முகம். அவளுக்கு வயது 30க்கு மேல் இருக்கும். ஆனாலும் அவளின் முகம் வசீகரமாகவும் அழகாகவும் இருந்தது. அவள் எனது வேலையை பற்றியும் நான் இருக்கும் இடத்தை பற்றியும் கேட்டாள். நானும் சொன்னேன். அதே மாதிரி அவளும் அவள் குடும்பத்தை பற்றியும் சொன்னாள். அவளுக்கு கல்யாணமாகி அவள் புருஷன் வெளிநாட்டில் வேலை செய்வதாகவும் கூறினாள். இப்பொழுது மாமனார் மாமியாரோடு வீட்டில் இருப்பதாக கூறினாள். அவர்கள் வெளியே போய் இருப்பதாகவும் ஈவினிங் வந்து விடுவார்கள் என்றும் கூறினாள். உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியல என நான் சொல்ல அவள் சிரித்து கொண்டே என்னிடம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்க உடனே நான் இல்லை, உங்களை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றேன். பின் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டாள். அதற்கு நான் உங்களுக்கு கல்யாணம் ஆவதற்கு முன்னாடியே உங்களை பார்த்திருந்தா உங்களையே நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் என்று சொல்ல அதற்கு அவள் இப்போதான் நீங்கள் பார்க்குறீங்களே, அதுக்குள்ளார என்ன மாதிரியே பொண்ணு வேணும்னு சொல்கிறீங்க என்று நக்கலாக கேட்டாள். நான் உண்மையாகத்தான் சொல்கிறேன், நீங்கள் அவ்வளவு அழகாக இருக்கீங்க என்றேன். இப்போ கூட ஒன்றும் ஆகலை, நீங்கள் சொன்னால் உங்களை லவ் பண்ணுறதுக்கு நான் ரெடி என்றேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறது வீட்டிற்கு தெரிஞ்சால் எனக்கு ப்ராப்ளம் ஆயிடும் என்று பயந்து கொண்டே சொன்னாள். அதற்கு நான் பயப்படாதீங்க, வீட்டுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வோம் என்று சொல்ல அவள் இல்லை இல்லை வேணாம், எனக்கு பயமாக இருக்கு என்றாள். அதற்கு அப்புறம் அவளை நான் கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. சரி, உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா? ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். அதன் பின்பு 20 நாள் கழித்து ஃபோன் பண்ணினாள்.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் போனிலேயே பேசினோம். பின்பு ஒரு நாள் என் வீட்டில் யாரும் இல்லை, நீ வா என்று கூப்பிட்டாள். நானும் அவள் வீட்டிற்கு போனேன். அவள் அப்பொழுது சுடிதார் போட்டுக்கொண்டு மேலே ஒரு புர்கா போட்டுக்கொண்டு இருந்தாள். நான் அவளின் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அவள் ஏன் இப்படி பார்க்கிற என்று சொன்னாள். அதற்கு நான் என்னை வர சொல்லிவிட்டு நீ புர்கா போட்டுக்கொண்டு இருக்க என்று சொல்லிக்கொண்டே அவளின் புர்காவை கழட்டி எறிந்தேன். சுடிதாரில் அவளை பார்க்கும்போது செம அழகாக இருந்தாள். அவளுடைய உதடுகள் ரோஜா பூ இதழ்களைப் போன்று நன்றாக சிவப்பாக இருந்தது. அவளை அப்படியே கட்டி பிடித்து அவளின் உதட்டை என் உதட்டால் கவ்வி சுவைக்க ஆரம்பித்தேன். அவளும் என் உதட்டை அவளின் உதட்டால் கவ்வி சுவைக்க ஆரம்பித்தாள். இருவரும் சோபாவில் கட்டி பிடித்து கொண்டு அவளின் உதட்டை நானும் என் உதட்டை அவளும் கவ்வி உறிஞ்சு கொண்டு இருந்தோம். அதன் பின்பு அவளின் கழுத்து, கன்னம், உதடு என்று மாறி மாறி நான் முத்தமழை பொழிந்தேன். பின்பு என் உதட்டை கவ்வி விட்டு அம்மனமாக அவளின் முன்னே நின்றேன். அப்பொழுது அவள், டேய் என்ன உன்னிது இவ்வளவு பெருசா இருக்கு என்று ஆர்வமாக கேட்டாள். நான் உனக்குன்னு தான் இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கிறேன் என்று நானும் நகைச்சுவையாக சொன்னேன். அவளும் என் இதை பிடித்து சப்ப ஆரம்பித்தாள். நான் சோபாவில் கால்களை விரித்து உட்கார்ந்தேன். அவள் என் முன்னரே மண்டியிட்டு என் இதை சப்ப ஆரம்பித்தாள். பின்பு நான் அவளுக்கு மகிழ்ச்சியை அளிக்க ஆரம்பித்தேன். இருவரும் விடிய விடிய பல பல கோணங்களில் மகிழ்ச்சியாக இருந்தோம்.